அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரே தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 30ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 30 என்ன அப்படின்னா தியாகிகள் நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. இந்திய விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்டு தன்னுடைய இன்னுயிரை நீத்த பல தியாகிகளின் நினைவாக தியாகிகள் நாள் இந்த ஜனவரி 30ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய தேசத்தந்தை தேசப்பிதா mahatma Gandhi அவர்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டும் இந்த தியாகிகள் நாள் ஜனவரி 30ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறதுங்க. நம்முடைய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி நம்முடைய mahatma அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி 30ஆம் நாள். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. காந்தியடிகள் பார்த்திங்கன்னா பகவத்கீதை, லியோ டால்ஸ்டாயினுடைய எழுத்துக்களில் கவரப்பட்டு தன் வாழ்நாள் முழுவதும் வாய்மை, சத்தியம், அகிம்சையை கடைபிடித்தாருங்க. இவர் பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய இந்திய விடுதலை போராட்டத்தில் பெரும் பங்காற்றியவர். இந்திய விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய தந்தை என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவர் பார்த்திங்க அப்படின்னா தீண்டாமை, மத நல்லிணக்கம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்திய விடுதலைக்காக 17 முறை 139 நாட்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டவர். தொடர்ச்சியாக 21 நாட்கள் உண்ணாவிரதமும் காந்தியடிகள் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு இவர் மேலாதிக்க அந்த மேல்நாட்டு உடைகளை அணிய மறுத்தார் நம்முடைய காந்தியடிகள் அவர்கள். காந்தியடிகள் அவர்களுடைய அந்த நிறைய ஒரு குறிப்பாக ஒரு செய்திகள் சொல்லணும்னா, இவர் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்தபோது பார்த்திங்கன்னா ஒரு திருடன் உள்ளே நுழைஞ்சிட்டானாங்க. அப்போ உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் அவரை பிடிச்சி கொண்டு வந்து காந்தியடிகள்கிட்ட நிறுத்தும் போது அவர் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவர் முதல்ல சாப்பிட்டாரான்னு கேளுங்க அப்படின்னு அந்த திருடர்களுக்கு கூட அந்த ஏன் நாம் திருடி விட்டோம் என்ற அந்த எண்ணத்தை உருவாக்கியவர் தான் காந்தியடிகள் அவர்கள். அவர் சாப்பிட்டோம் முதல்ல, அவர் சாப்பிட வச்சதுக்கப்புறம் இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவருங்க. நம்முடைய காந்தியடிகள் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வைணவ குடும்பத்தில் இவர் பிறந்திருந்தாலும் புலால் உணவுகளை இவர் சாப்பிடக்கூடாது என்று இருந்தாலுமே சிறு வயதில் சின்ன சின்ன சின்னதாக கொஞ்சம் உணவு அருந்திருக்கிறார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா முழுவதுமாக சைவ உணவுகளையே கடைபிடித்தார். கடலை, அதே மாதிரி ஆட்டுப்பால் போன்ற சைவ உணவுகளை, பழங்கள் போன்ற சைவ உணவுகளையே அவர் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டாருங்க. இவருடைய பல போராட்டங்கள் அனைத்துமே சத்தியாகிரக வழியில் ஒரு அமைதியான முறையில் தன்னுடைய போராட்டங்களை கையாண்டு இந்தியாவிற்கு விடுதலை பெற்றுக்கொண்டார். இருந்தாலும் அந்த இந்தியா விடுதலை பெற்ற போதும் பாகிஸ்தானுடைய பிரிவினையை நினைத்து மனம் வருந்தியவர் காந்தியடிகள் அவர்கள்ங்க. இவருடைய நம்முடைய காந்தியடிகள் அப்படின்னு நாம் சொல்லும்போது இந்த இந்திய விடுதலைக்காக பல்வேறு கட்ட போராட்டங்கள், அதே மாதிரி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலிருந்து சைமன் குழுக்கு எதிராக போராடியதிலிருந்து உப்பு சத்தியாகிரக போராட்டத்திலிருந்து பல்வேறு போராட்டங்களை அமைதி வழியில் கையாண்டு நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த தேச தந்தை mahatma Gandhi அவர்களுடைய நினைவு தினம் தியாகிகள் நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.